வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்குள்ளால ஒரு சுவாரஸ்யமான விபத்து, அதுவும் ஒரு பயப்படத்தக்கதான விபத்தை பற்றி பார்க்க போகிறோம். எங்கேண்டா கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் த்ரோன் கிளிப்பி பார்க் டிரைவ் ஏரியாவில் வந்து ஒரு ஸ்டோருக்குள்ளே, ஒரு கடை தெருவுக்குள்ளே வந்து ஒரு கார் அடித்து தள்ளி கொண்டு அந்த டிரைவர் உள்ளுக்குள்ளே போய் கண்ணாடி எல்லாம் உடைச்சு தள்ளி கொண்டு போய் ஒரு விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். நல்ல காலம், துரதிர்ஷ்டவசமாக அதிர்ஷ்டவசமாக யாருமே உயிரிழக்கவில்லை. எங்கே நடந்திருக்கின்றது நான் சொல்லி போட்டேன். இன்றைக்கு நவம்பர் 9 2025ஆம் ஆண்டு இந்த பாரதூரமான விபத்தை ஒரு டிரைவர், ஒரு சாரதி நிகழ்த்தியிருக்கிறார். ஆகவே அவர் வந்து போய் கொண்டிருந்து பயங்கர ஸ்பீட் வேகத்தில் போய் அந்த கடையினுடைய ஷோரூமினுடைய கார் அந்த கண்ணாடிகளை எல்லாத்தையும் உடைத்து கொண்டு உள்நோக்கி போய் காரை வந்து நிப்பாட்டியிருக்கிறார். அதனுடைய கோலத்தை நீங்கள் இதில் பக்கத்தில் பார்க்கலாம். ஆகவே இப்படி ஒருவேளை அங்கே யாராவது வாடிக்கையாளர்கள் அந்த ஆடைகளை அணிகலன்களை பற்றி அதை பர்ச்சேஸ் பண்ணுற டைமில் வந்து இது நடந்து மோதி தள்ளி இருந்தால் உயிர் ஆபத்துக்கள் இன்னும் வந்து அதிகமாக அமைந்திருக்கும். ஆனால் அப்படி எதுவுமே அதிர்ஷ்டவசமாக இடம்பெறவில்லை. போலீசார் அவரை டிரைவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், அவர்களை சார்ஜ் பண்ணியிருக்கிறோம் பல குற்றங்களுக்கு. ஒன்று முக்கியமாக குறிப்பாக அவர் வந்து லைசன்ஸ் இல்லாமல் ஓடி இருக்கிறார். அடுத்தது சீட் பெல்ட் போட இல்லை, அதை விட இன்சூரன்ஸ் இல்லாத வாகனத்தை கொண்டு செலுத்தி இருக்கிறார், அதிகளவு ஸ்பீடில் போயிருக்கிறார். அதை விட இன்னும் ஒரு சார்ஜ், பாதுகாப்பற்ற பிறருக்கு பப்ளிக்கு வந்து அச்சுறுத்தும் வகையில் ஆபத்து விளைவிக்கும் வகையில் பாதுகாப்பற்ற ரீதியில் வந்து இவர் ஓட்டி சென்றிருக்கிறார் என்று அவ்வளவு சார்ஜையும் 5 சார்ஜையும் அவருக்கு மேலே குற்றத்தை சுமத்தி அவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவரும் சிறு காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார். அவரும் வந்து சிறு காயங்களுக்கு உள்ளாகி உயிர் தப்பி இருக்கிறார். இப்போ பாருங்க, இன்சூரன்ஸ் இல்லை, சீட் பெல்ட் போடையில், அபாயகரமான ஓட்டம், மற்றது வந்து லைசன்ஸ் இல்லை, இப்படி பல பேர் வந்து ஓடித்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியாமே நாங்களே பாதுகாப்பான இடம் என்று இப்போ சாலைகளுக்கு பக்கத்தில் நிற்கலையோ, வெள்ளக்கோட்டுக்கு பக்கத்தில் நிற்கலையோ, வேறு இடங்களில் நிற்கலையோ இப்படி வந்து திடீரென்று மோதி இடித்தால் விதி என்ன செய்வது, போய் சேர வேண்டியதா. ஆகவே உலகமெங்கும் இவ்வாறான விபத்துக்கள் நடைபெறுகின்றது. அதுவும் இன்று பனியும் பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்படி டிரைவர்ஸ் வந்து ஒரு புரிந்துணர்வு விழிப்புணர்வு இல்லாமல் ஓட்டி சென்றால் அருகில் இருக்கிறாக்களை எல்லாம் மோதி தள்ளி கொண்டு போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும். கடையின் இடத்தை பார்த்துருப்பீங்க. கடையெல்லாம் இப்போ இந்த கிரைம் பண்ணப்பட்ட இடம் வந்து இரண்டி சீல் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆகவே டிரைவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது போலீசாரிடம் வந்து சார்ஜ் பண்ணப்பட்டிருக்கிறார். ஆகவே அதிர்ஷ்டவசமாக யாருமே அந்த வாடிக்கையாளர் மீதோ அடி கடைக்கு முன்னால் நின்றாக்களோ உள்ளுக்குள்ளே இருந்த யாருமோ பாதிப்படையில் என்றது நற்செய்தியாக அமைகிறது. என்றாலும் நீங்கள் இந்த விபத்து என்னத்தை சொல்லுவது என்றால், நாங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தாலும் எங்கேயோ இருந்த ஒருவன் வந்து முட்டி தள்ளி மோதி விட்டு விபத்தை ஏற்படுத்தி உயிர் சேதங்களை ஏற்படுத்தி விட்டு போய்விடுவான். அது விதியின் பிரகாரம் என்று நாங்கள் நினைத்துக் கொள்வது. ஆனால் இப்படியான மனிதர்களுடைய செயற்பாடு. ஆகவே விழிப்பாக இருப்போம். நாளைய நாளும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.